கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரகலா வந்து அவங்க ஹஸ்பண்டோட பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம். இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து கார்த்தி வந்து எடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாதம் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. நம்ம வீட்டுக்காரரை வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, எல்லோரும் தூங்குனதுக்கப்புறமேட்டுக்கு தான் போக முடியும். அப்போ தான் நம்ம மனசில் இருக்கிற திட்டத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும். ஃபோன் அடித்து சொன்னால் கூட சரி வராது. இப்போன்னு பார்த்து நேரில் போய் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒன்று பண்ணி சந்திரகலாக்கும் அவங்க ஹஸ்பண்டு திட்டம் போடுற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி எப்படிடா தெரிஞ்சுக்கலான்னா, சகுந்தலா வந்து எப்படி இருந்தாலும் வந்து எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டை வந்து பார்க்குறதுக்காக போவாங்க. வீட்டில் நடந்த விஷயம் அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன திட்டம் போடுறாங்கங்கிற எல்லா விஷயமும் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த இதை நம்ம கண்டுபிடிச்சாகணுங்கிற மாதிரி தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. கார்த்தி தூங்குறாங்களா இல்லையாங்கிறத உன்னிப்பாக வந்து பார்க்குறாங்க சந்திரகலா. உடனே வந்து கார்த்தி தூங்குறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நான் தூங்குறேனா இல்லையான்னு பார்த்துட்டு போகிறீங்களா? கதவு திறக்கிறப்ப பின்னாடி வந்து திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி வந்து தூங்குன மாதிரி தான் நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து அவங்க ஹஸ்பண்டை பார்க்குறதுக்காக வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தி வந்து அப்படியே போகிறாங்க. இப்போ இவங்களை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடச்சிருன்னு சொல்லிட்டு ஃபோனையும் எடுத்துகிட்டு தான் வந்து கையோட அவங்களுக்கே தெரியாமல் வந்து பின்னாடி வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது கார்த்தி வந்து மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்துடுறாங்க. என்னடா அது சந்திரகலா வந்து இன்னும் காணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது, வா சந்திரா, ஏன்னா கவனமாக வந்திருக்க போல இருக்குது, பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்க. உடனே கார்த்தி வந்து அவங்க ஹஸ்பண்டோட தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. இனிமேல் சைட்லேருந்து போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சைடில் வந்து நிற்கிறாங்க. கார்த்தி ரொம்ப தூரத்துலேருந்து அப்போன்னு பார்த்து, என்னங்க பண்ணுறது, எனக்கு ஏகப்பட்ட திட்டம்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் செயல்படுத்தணும். இன்னொன்று கார்த்திக்கு என் மேலே வந்து நல்லாவே வந்து சந்தேகம் வந்திருக்கும், இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு. அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அவன் பொடி வச்சே பேசிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து நம்ம பயப்படுறோம்ல. ஆமாம் சந்திரா, அப்படி தான் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது, நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. கார்த்தி விஷயத்தில் மட்டும் உல்டாவாக நடக்குதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க. நம்மளை பற்றி இருக்கிற விஷயமும் மாயா மகேஷ் பற்றி இருக்கிற விஷயமும் எதுவும் தெரியக்கூடாது. கல்யாணம் மணமேடையில் போனோன்னு வந்து மகேஷ் வந்து தாலி கட்டுறப்ப எல்லா உண்மையும் போட்டு உடைக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நிச்சயம் இந்த பிரச்சனை வந்து வேறு லெவலில் போகும். சாமுண்டீஸ்வரி வந்து பொண்ணு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமாக வந்து இருக்கா, அது நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் போட்டுட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து சந்திரகலா வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. கல்யாண மண்டபத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுல, ஆனால் கார்த்தி வந்து அவன் குடும்பத்தை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருக்கான். அவன் குடும்பத்தை பற்றி சொல்லாமல் இருக்கானா அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தும் அவன் யார் என்ன ஏதுங்கிற தகவல் கூட சொல்லாமல் இருக்கான். அப்போனா அவன் குடும்பம் யார் என்ன ஏதுங்கிறத விசாரிங்க. விசாரித்ததுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒரு புடிமானம் வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சந்திரா, அவனை பற்றி இருக்கிற ரகசியத்தெல்லாம் வெளியில் வந்து கொண்டு வரணும், அவ்வளோதானே. அவன் யார் என்ன ஏதுன்னு நம்ம பசங்களை வச்சு ஆராய்ச்சி செஞ்சு கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சலாங்கிற மாதிரி சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற ஆதாரத்தை நம்ம என்றைக்காவது ஒரு நாள் தேவைப்படும்.
நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுன்னு சொல்லி வீடியோ ஆதாரம் வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி பேசுகிறது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஓ, என் குடும்பத்தை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து நீங்கள் திட்டம் போடுறீங்களா? இப்போ பாருங்கள், நான் உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து ஆப்பு வைக்கிறேன். நீ சாமுண்டீஸ்வரி மனசில் இடம் பிடிச்சிருக்கறனால மட்டும்தான் உன்னால் வந்து இந்த குடும்பத்தோட குடும்பமாக இருந்துக்கிட்டு பழி வாங்குற. இதுவே உன்னை இந்த குடும்பத்தை விட்டு துரத்திட்டா, அதுவும் சாமுண்டீஸ்வரி கையாலேயே வந்து உனக்கு ஒரு நான் முடிவு வந்து கட்டுறேன். இது எல்லாத்துக்கும் அந்த வீடியோ ஆதாரமாக இருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சந்திரா, டைம் ஆகுது, நீ பார்த்து போயிட்டு வா. சரிங்க, நானும் பார்த்து போயிட்டு வந்துடுறேன். கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சி அவனுக்கு நம்ம ஆப்பு வைக்க போகிறோங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி வந்து உட்காந்துடுறாங்க. திரும்பி பார்க்கும்போது, சரி சந்திரா, இங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரில, நீ இங்கேருந்து கிளம்புமா. திடீர்னு கார்த்தி வந்து பின்னாடியே வந்தாலும் வருவான். சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கார்த்தி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தானே, கையில் ஆதாரம் இருக்குது, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கார்த்தி அதிரடியாக யோசிக்கிறாங்க. நீங்கள் போகிறதுக்குள்ள நான் அந்த வீட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அதே மாதிரி வந்து கார்த்தி மாட்டுக்கும் அந்த வீடியோ ஆதாரம்லாம் எடுத்துகிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அசந்து சாமுண்டீஸ்வரி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சந்திரகலா வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் கார்த்தி தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ தூங்குறியா, தூங்கு தூங்கு, உனக்கு எதிராக சதி திட்டம் போட்டாச்சு, அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து நடக்க போகுது, நீ கூடிய சீக்கிரம் மாட்டிக்க போகிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.